Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். எங்களோட அரசியல் பழகு நிகழ்ச்சியில் வந்து நாங்கள் சொன்னீர்களே செய்தீர்களா அதான் இப்போ அண்மை காலமாக செய்து கொண்டிருந்த நாங்கள். அதில் நிறைய இருக்குது. போன தேர்தலில் வந்து எங்களோட வேட்பாளர்கள் நிறைய பேர் நிறைய சொந்தம் எல்லாருமே 1.5 மணி நேரத்துக்கிட்ட எங்களோட கதைச்சிருந்தவங்க. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நாங்கள் இனி இந்த அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ஒரு விஷயங்களாக நாங்கள் தரப்போகிறோம். ஆனால் இன்றைக்கு வந்து பலர் வந்து எங்களுக்கு கொமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, இதையும் விட எங்களுக்கு அந்த அரசியல் அப்டேட்டுகள் உடனுக்குடனே சில அரசியல் செய்திகள் இருந்தால் சொல்லுங்கோ, சில உள்வீட்டு தகவல்கள் தெரிஞ்சால் அது எங்களுடைய பகிர்ந்து கொள்ளுங்கோண்டு கொமெண்ட்ஸில் கொஞ்சம் பேர் கேட்டிருந்த நீங்கள். அப்போ அதில் எங்களுக்கு தெரிஞ்ச நாங்கள் அறிஞ்ச சில விஷயங்களை இந்த ஊரில் என்னெல்லாம் கதைக்கணும் அதையெல்லாம் நாங்கள் தேடி எடுத்து கதைச்சு பேசி உங்களுக்கு சில விஷயங்களை இன்றைக்கு நாங்கள் தெரிவிக்கலாம்னு இருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு பார் பெர்மிட் சம்மந்தமான ஒரு செய்தியும் இருக்குது, நாங்கள் கடைசியாக பார்த்துக்கொள்வோம். 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தென்னிலங்கை வந்து இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு ஒரு மாற்றம் ஒன்று உருவாகியிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கனுடைய அந்த NPP அலை வந்து தெற்கில் வந்து அவர் கொண்டு வந்த மாற்றங்கள், அவர் கொண்டு வந்த மாற்றங்களாக சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாம் நிறைய தெற்கு இளைஞர்கள்லேருந்து தெற்கு மக்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டிருக்கணுமா, நல்ல ஒரு ஆட்சி வந்து நல்ல ஒரு மாற்றம் ஒன்று வந்து நல்ல ஒரு ஆட்சி வந்திருக்குது என்ற ஒரு சந்தோஷத்தில் இருக்கணும். இந்த நிலையில வந்து எங்களோட தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் வந்து மீண்டும் கட்சிகளுக்குடையிலான உடைஞ்சு பிளந்து சிதஞ்சு போகிற தன்மை தான் இப்போ வரைக்கும் காணப்படுகிறது. எல்லா கட்சியுமே தனிச்சு கேட்க போயினோம், சுயேட்சையாக கேட்க போயினோம், ஒரு ஒன்று எல்லாருமே ஒன்று சேர்ற தன்மை இல்லை என்பது மாதிரியான ஒரு குழப்பங்கள் காணப்படுது. அப்போ மக்கள் எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னு சொன்னால், இல்லை நீங்கள் எல்லாம் இந்த முறை அந்த தெற்கிலே ஏற்பட்ட மாற்றம் மாதிரி நீங்கள் எல்லாரும் ஒன்றில் மாறணும், எல்லாரும் இணையணும், அல்லது இளைஞர்களை நீங்கள் முன்னுக்கு விடணும்ன்ற மாதிரி எல்லாம் பலர் காட்சி கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் செய்கிற தமிழ் தேசிய அரசியலில் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கையெல்லாம் போகுது, நாங்கள் உங்களை என்னத்துக்கு அனுப்பி வைக்க, நீங்கள் என்ன பார் பமிட் எல்லாம் வாங்கிட்டு வாரீங்கன்ற மாதிரியான விசன போக்கு தான் மக்கள் மத்தியில் பெரும்பாலுமாக காணப்படுது. அப்போ இந்த முறை வந்து இந்த வாக்குகள் எல்லாம் சிதவடைஞ்சு போயிடும். நாங்கள் வந்து அதுக்கு தனி ஒரு காணொலி விடுறோம். இந்த வாக்குகள் எப்படி எண்ணப்படுகிறது, இந்த 6 சீட்டும் எப்படி உருவாகுது, இத்தனை ஓட் கிடைச்சா 6 சீட் கிடைக்கும் என்ற மாதிரியான காணொலி நாங்கள் தேர்தல் நேரத்தில் சொல்கிறோம். அப்போ நிறைய கட்சிகள் கேட்டால் நிறைய ஒரே தமிழ் தேசிய கொள்கையில் தமிழ் தேசியம்ன்றதே நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்ன்றதுதான். இப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2004ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது, அல்லது 2001ஆம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணி என்று உருவாக்கப்பட்டு பிறகு 2004 தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று உருவாக்கப்பட்டதே எல்லாட்ட முன் விரோதங்கள், முன் கோபங்கள், சில பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கி தான் அதை வந்து உருவாக்கி இருந்தார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்க வேண்டியவர்கள். அப்போ அவர்கள் உருவாக்கியக்கிலேயே ஓகே இந்த பழைய கோபங்களை மறந்து பகையில மறந்து வாங்குவோம், அரசியல் எல்லாரும் ஒன்றானப்பம் ஒன்றிணைஞ்சு நாங்கள் ஒரு அரசியல் நீரோட்டத்தில் பயணிப்போம் என்று எதிர்பார்த்த இடத்துல 2009க்கு பிறகு எல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக பிரிஞ்சு உடைஞ்சு அது உடைஞ்சு அது கிளை விட்டு அது கிளை விட்டு அப்படியே சிதறி போயிருக்குது எங்கட தமிழ் தேசிய கட்சிகள். இப்போ நேற்று வந்து அல்லது இன்றைக்கு காலமை வந்து ஒரு சிலோன் டுடே என்ற ஆங்கில பத்திரிகை தெற்கில் இருந்து வர பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று எங்க கண்ணில் பட்டது. அது பெரும்பாலும் இந்த வடகிழக்கு பிரதேசத்தில் அந்த செய்தி சம்பந்தமான தகவல்கள் யாருக்குமே வரையில்லை.
ஆனால் எங்களுக்கு அந்த செய்தி ஒன்று கண்ணில் பட்டது. இந்த Lyca குழுமம் மட்டும் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ எங்களுடைய ஈழத்தவர், ஈழத்தை சார்ந்த ஒருத்தர் Lyca மொபைல் ஒன்று வச்சிருந்து இப்போ தென்னிந்தியாவில் போய் ரஜினிகாந்த் படங்கள் எடுக்கிறதுலேருந்து இந்தியன் விஜய் படங்கள் வந்து பிரபலமான ஒரு திரைப்பட தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய அல்லிராஜா சுபாஸ்கரன் அவர்கள் வந்து இப்போ இந்த எங்களோட தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிற ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாராம் என்ற ஒரு செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டது. இப்போ அவரை மாதிரியான ஒரு பணபலம் பொருந்திய ஒருத்தர் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் உள்நுழைஞ்சது வந்து அவர் பிஸ்னஸுக்காக அதை செய்தாரா அல்லது வேறு நோக்கத்துக்காக இதை செய்கிறாரான்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், எங்களுடைய தமிழ் தேசியம் சார்ந்து கதைக்கிற கட்சிகள் எல்லாம் ஒன்றா நிற்கணும் என்ற ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் வலியுறுத்தி இருப்பதாக தகவல்கள் வந்திருக்குது. அந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். சிலோன் டுடே என்ற பத்திரிகையில் வந்திருக்கு. Chapter for Tamil politics, Allirajah set to unite Tamil parties ahead of elections, seeks to rally political parties under the conch symbol. Lyca Mobile owner Allirajah, who has rooted in northern province, is reportedly stepping into politics with efforts to form a mega Tamil political party by uniting the parties. அந்த இது போய் கொண்டிருக்குது. அப்போ அவர் வந்து தேர்தலில் இந்த கட்சிகளை இணைச்சு அரசியலை முன்னெடுக்க போறதா ஒரு தகவல் வந்திருந்தது. இது ஆங்கில பத்திரிகையை பொறுத்தளவுக்கும் இது பெரிய செய்தியாக, கட்டமிடப்பட்ட பெரிய செய்தியாக காணப்படுகிறது. ஆனால் எங்கள் மக்கள் மத்தியில் இந்த செய்தி இன்னும் வடிவாக வந்து சேரையில்ன்றதான் உண்மைத்தன்மையாக இருக்கு. அப்போ இவர் வந்து நிறைய கட்சி தலைவர்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறாராம். நீங்கள் இல்லை எல்லாரும் சேர்ந்து ஒண்டா கேளுங்கன்றதை அல்லிராஜா சுபாஸ்கரன் அவர்களும் வலியுறுத்தி இருப்பதா இந்த செய்தி தொடர்ந்து போகுது. இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு தருணமாக நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் மட்டுமில்லை, மக்கள் எல்லாருமே பார்க்கிறோம். இந்த ஒன்று வந்து நீங்கள் எல்லாம் உங்களோட தனிப்பட்ட பிரச்சனைகளை தாண்டி ஒண்டா சேரணும்ன்றது எல்லாரோட விருப்பம் இருக்குது. அது கட்டாயம் தமிழ் தேசிய கூட்டமைப்புலாம் சேரணும் மட்டும் இல்லை, எந்த சின்னத்தில் கூட நீங்கள் சேரலாம். இப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தான் நாங்கள் வாக்களிக்க போகிறோம்ன்ற எண்ணம் வந்து மக்கள் மத்தியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு 2020 தேர்தலையே 3 ஆசனங்கள்லாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கிடைச்சிருந்தது. அப்போ அதுவே ஒரு பெரிய வீழ்ச்சியாக தான் காணப்பட்டது. இந்த முறை குறிப்பிட்டு சொல்ல போனால் நாங்கள் இன்னொரு பேப்பர் கட்டிங்கையும் இதில் போடுறோம். போன முறை தேர்தல் முடிவடைஞ்சோன்னே வந்து இந்த கட்சியின் தலைவர் பதவிக்கு தான் போட்டியிட மாட்டோம் என்று சொல்லப்பட்டது. இப்படி சொல்லப்பட்ட ஒரு விஷயம் வந்து இப்போ போன வருஷம் வந்து கட்சி தலைமைக்கே ஒரு சண்டை பிடிக்கிற நிலைமையில வந்து எங்கட தமிழ் தேசிய அரசியல் இருக்குது. அதாவது ஒரு கட்சி, ஏற்கனவே பல கட்சி, 4-5 கட்சி ஆயிட்டுது. அதுல ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் ஒரு அடிபாடு, நீ பெருசா நான் பெருசா, இன்னொரு கட்சியில பார்த்தா நீ முதன்மை வேட்பாளரா நான் முதன்மை வேட்பாளரா, இன்னொரு கட்சியில இந்த கட்சி உனக்கா எனக்கா, இன்னொன்று தங்களோட சின்னத்தை புடிங்கி கொண்டு போயிட்டோம்ட்டு இன்னொரு குரூப். இப்படி எங்களோட தமிழ் தேசிய அரசியல் ஒரு கோமாளி கூத்தா மாறிக்கொண்டிருக்கிறத பார்த்தோண்டு மக்களால் தொடர்ந்து இருக்க முடியாதுன்றதான் எங்களுடைய நாங்கள் சமூகத்தில் இறங்கி இருக்கிறோம். சமூகத்தில் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்குமே இந்த அறக்கோபங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்களை நிச்சயமாக பதிவிடுங்க. அந்த தமிழ் தேசிய கட்சிகள் இணையத்தான் வேணுமா, அல்லது ஆளாளுக்கு ஒவ்வொரு ஒரு சீட் கிடைச்சா காணும் அந்த அளவுக்கு இப்போ பல கட்சிகள் போயிட்டுது. நாங்கெல்லாம் சேர்ந்தா இப்போ சேர்ந்தா என்ன நடக்குமெண்டா, 5 சீட் சில நேரம் கிடைக்கலாம், 6 சீட்டில் 5 சீட்டே கிடைக்கலாம், அல்லது 6 சீட்டுமே கிடைக்கலாம். ஆனால் சேர்ந்தா என்ன நடக்கும்? தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஒரு மக்கள், தமிழ் மக்கள் கூட்டணிக்கு ஒரு சீட், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஒரு சீட், தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு சீட், இப்படி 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 சிதறடிச்சு நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு ஆட்களை அனுப்பி அதை அப்புறம் அங்கே எங்கே ஒற்றுமையாக இருப்பினம்ன்றதும் எங்களுக்கு தெரியல. இதில் இந்த விஷயத்தில் ஒற்றுமையாயிட்டு பிறகு நீங்கள் எம்பி ஆகிட்டு என்ன செய்ய போறீங்கன்றதும் தெரியாத விஷயமா தான் இருக்குது. இப்போ புதுசாக இளைஞர்கள் உள்ள வரணும்டா, இளைஞர்கள் இறங்குறதுக்கு களம் இருக்காண்டா அதுவும் இல்லை என்ற மாதிரியான தகவல்கள்லாம் இப்போது வந்து சேர்ந்து இருக்குது. இப்போ புதுசாக ஒரு இளைஞர்களை நீங்கள் அனுப்பலாம் வேண்டாம், அவர்கள் வெறும் சுயேட்சையில் மட்டும்தான் கேட்கக்கூடிய தன்மை பெரும்பாலான கட்சிகளில் காணப்படுகிறது. அப்போ கட்சிகள் என்ற அந்த பெயர் பட்டியல்கள் வர்ற நேரத்தில் வந்து நாங்கள் இது சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு தொடர்ந்து யார் யார் எந்த கட்சியில் கேட்கணும்ன்றது தொடர்பாக நாங்கள் உங்களுக்கு சொல்லலாம். ஆனால் இப்போதைக்கு நாங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து இந்த பெரிய கட்சிகளுக்கு வந்து நாங்கள் அழுத்தத்தை தெரிவிக்கலாம். நீங்கள் ஒன்றிணைங்கோ, அல்லாட்டிக்கு வந்து நீங்கள் புதிய வேட்பாளர்களை அறிமுகம் செய்யுங்கோ, நல்ல வேட்பாளர்கள், ஊழல் இல்லாத வேட்பாளர்கள், மக்கள் விரும்புகிற வேட்பாளர்கள். இப்போ பாராளுமன்றம் என்னத்துக்கு போகிறோம், பார் லைசன்ஸுக்கு நாங்கள் அனுப்பி விடுறோம் இல்லை தானே. அப்போ அது மாதிரியான எண்ணங்கள் சிந்தனைகள் கொண்ட வேட்பாளரை நீங்கள் வேட்பாளர்களாக நியமிங்கோ என்றதை மட்டும் எங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கலாம். இதை விட என்னத்தை மக்களாகிய நாங்கள் தெரிவிக்கலாம்ன்றதை நீங்கள் கட்டாயம் கீழே கொமெண்டில் அடிச்சு விடுங்கோ. அப்போ அல்லிராஜா சுபாஸ்கரன் அவர்கள் எடுக்கிற அந்த முயற்சி வெற்றி பெறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது யார் எடுத்தாலும், அது அல்லிராஜா சுபாஸ்கரன் எடுத்தால் என்ன, யார் தமிழ் தரப்புல இருந்து எடுத்தாலுமே அந்த முயற்சி வெற்றி பெறணும்ன்றது எங்களோட ஏகோபித்த எதிர்பார்ப்பாக இருக்குது. எங்களுடையன்றதை விட சனத்தின் எதிர்பார்ப்பாக இருக்குது. அடுத்த இந்த பார் லைசன்ஸ் பிரச்சனைக்கு வாரம். முந்த நாள் வந்து CV Vigneswaran ஐயா பார் லைசன்ஸுக்கு பரிந்துரை செய்த சம்பந்தமாக நாங்கள் கதைச்சிருந்தோம். இன்றைக்கு வந்து ஒரு செய்தி வந்திருக்கு, இதுவும் பத்திரிகை செய்தி தான். நாங்கள் நேற்று ஒரு நல்ல விஷயம் சொன்னாங்க, சார்ல்ஸ் நிர்மலநாதன் வந்து இந்த தேர்தலில் இருந்து ஒதுங்குறார், அது நல்ல விஷயம், இளைஞர்களுக்கு வழிவிடுறாருன்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று வந்து பாராட்டினாங்க. இன்றைக்கு வந்த செய்தி வந்து அதை மாற்றிட்டுது. சார்ல்ஸ் நிர்மலநாதன் பெயரிலும் பார் கமிட்டிக்கு பரிந்துரைப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்ற அந்த செய்தி இருக்கு. மேலும் அந்த செய்தியை வாசிச்சா, வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சார்ல்ஸ் நிர்மலநாதன் சிபார்சிலும் ஒரு மதுபான சாலை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த சார்ல்ஸ் நிர்மலநாதனின் பரிந்துரையில் முல்லைத்தீவு நகரிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உண்ணாப்புலவு கிராமத்தில் Jegatheeswaranathan Srisankar Phoenix A2C trading limited சார்பாக பெயருடைய மதுபான சாலைக்கே பெர்மிட் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரின் கோரிக்கையின் பெயர் வழங்கப்பட்டது. இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், மதுபான சாலை உரிமையாளர் நீண்ட காலமாக மக்கள் சேவகன், அத்தோடு என்ன ஒரு நெருக்கடி நிலை காணப்பட்டாலும் ஓடிச் சென்று உதவுபவர் என்ற வகையிலேயே மதுபான சாலையை பெற்றுக்கொள்ள உதவினேன் என்று தெரிவிச்சிருக்கிறார். அப்போ மதுபான சாலை இவர் பரிந்துரைக்கப்பட்ட ஆள் வந்து ஒரு நல்லவராம், மக்கள் சேவகராம், மக்கள் பிரச்சனை ஓடி ஓடி போய் உதவுவாராம். அதால் அவருக்கு ஒரு மதுபான சாலையை கொடுக்கறதுக்கான பெர்மிட்டை நான் வழங்கினேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ உண்மையாக அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்டாயம் அந்த பெர்மிட் தான் வேண்டி கொடுக்கணுமென்று இல்லை. இப்போ சார்ல்ஸ் நிர்மலநாதனுக்கு நிறைய புலம்பெயர் தேசத்து உறவுகள் இருப்பினம், மன்னாரை சேர்ந்ததாக இருக்கலாம், முல்லைத்தீவை சேர்ந்ததாக இருக்கலாம், அல்லது வேறு வேறு பிரதேசங்களை சேர்ந்தார்களாக இருக்கலாம். வன்னி தேர்தல் தொகுதியில் ஒரு புலம்பெயர் தேசத்தவரோட தொடர்பு கொண்டு நான் இங்கே எம்பியாக இருக்கிறேன், இந்த இவர் ஒரு மக்கள் சேவகனாக இருக்கிறார், இவர் பார் பெர்மிட் கேட்கிறார், தம்பி நீ பார் போடாத, உனக்கு ஒரு நல்ல ஒரு தொழில் ஒன்று துவங்குறதுக்கு அல்ல ஒரு தொழிற்சாலை துவங்குறதுக்கு நிதியை நான் பெற்றுத்தாரேன்னு இப்படி செய்யலாம்ன்றது தான் குறைஞ்சபட்ச தமிழ் அரசியல்வாதிகள் செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் பார் பெர்மிட்டுக்கு அவர் பரிந்துரை செய்திருக்கிறார். அது கேட்டதுக்கு ஓகே நான் பார் பெர்மிட்டுக்கு பரிந்துரை செய்தேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, அவர் ஒரு மக்கள் சேவகன், மக்களுக்காக ஓடி திரிபவர் என்று சப்ப கட்டுவரை இதில் கட்டியிருக்கிறார். இது என்ன மாதிரி என்றதையும் இதுவும் பத்திரிகை செய்தி தான், நாங்கள் பத்திரிகை செய்தி அப்படியே வாசிச்சிருக்கிறோம். இது தொடர்பான கருத்துக்களை நீங்கள் கொமெண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்க. மீண்டும் நாளைக்கு இன்னொரு வீடியோவோட நாங்கள் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நீங்கள் கீழே எதுக்கு போடுற கீழே போடுற கருத்துக்கள் தான் நாங்கள் இதில் கதைக்கிற கருத்துக்களுக்கு அத்திவாரமாக இருக்கும். அதை விட எங்களோட கருத்துக்களை பாதுகாக்கும் உங்களோட கொமெண்ட்ஸுகள் தான் என்றதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.